ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பர்த்டே விலாகோட கண்டினியூட்டி தான். கேக்கெல்லாம் வெட்டி சாப்பிட்டு கிஃப்டெல்லாம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, போர் அடிக்குதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போ தான் டக்குன்னு நம்மளே பொள்ளாச்சியில் இருக்கோம், ஆலியார் போகாமல் எப்படி, சரி ஆலியார் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு ஆலியார் கிளம்பிட்டோம். அங்கே பார்த்தா பயங்கர ரஷ்ஷுங்க. ஜான் ஃபஸ்ட் ஆச்சு, ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. இந்த ஒரு கேமில் மட்டும் கூட்டம் கம்மியாக இருந்ததுனால போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி போனோம். டிக்கெட் வாங்கிட்டு போனால் பிரித்துவும் வரேன்னு ஒரே அழுக. சரி அவனையும் கூட்டிகிட்டு போனால் அவன் தான் அழுவான்னு பார்த்தா அவன் தான் என்ஜாய் பண்ணான். நாங்கள் எல்லோ கலர் பெட்டியில் தான் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் ஏரோப்ளைன்லேயும் ஜீப்லேயும் போகணுன்னு ரோஸு, ஸோ அதையும் போனோம். போனதுக்கப்புறம் ருத்து இருந்துட்டு நான் போட்டிங்கில் போகணுன்னு ஒரே அடம் பிடிச்சிட்டான். சரி லைனில் போட்டிங் கூட அவ்வளோ கூட்டங்க, க்யூவில் தான் நின்று தான் போனோம். அதுக்கப்புறம் அவனுக்கு பிடிச்ச போட்டிங்கும் போனோம். அதுக்குள்ளே அம்மா அப்பா என்ன பண்ணாங்க, குட்டி தம்பி அண்ணன் பொண்ணு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு சர்க்கிள் விளையாட கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் இவன் முடித்ததுக்கப்புறம் கூட்டிகிட்டு போனோம். இங்கே வந்து பார்த்தா இந்த குட்டி வந்து ஓவர் ரவுஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கு, சர்க்கிளில் போகிற போகிறேன்ட்டு. அவன் தான் அதிகமாக விளையாண்டுட்டு வரவே மாட்டேன்ட்டான், ஆலியர்லேருந்து கிளம்பவே மாட்டேன்ட்டான் விளையாண்டுட்டு. அவங்க அப்பா போங்கடா சாமிங்களா நான் போய் உட்கார்றேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டாரு, எப்போவோ வாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா கடைசியாக வந்து வெளியில் வந்து ஸ்ப்ரிங் ரோல் வாங்கி சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இன்றைக்கி விலாக் முடிஞ்சுது. பாய்.